திருவள்ளூர் அருகே அரசு பள்ளி வளாகத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டுவதற்கு பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். மீறி ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டப்பட்டால் ஊர் மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் அடுத்த பேரம்பாக்கம் பகுதியில் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த பள்ளி வளாகத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டுவதற்கு இடம் தேர்வு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருவதால் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதனையடுத்து பள்ளி வளாகத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டப்பட்டால் மாணவர்களுக்கு நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்படும் என்பதால் மருத்துவமனையை வேறு இடத்தில் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பொதுமக்கள் மற்றும் திமுக கூட்டணியைச் சேர்ந்த காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் கட்டுமான பணியை தடுத்து நிறுத்த கோரி போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்த மப்பேடு போலீசார் விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். உரிய அனுமதி இல்லாமல் போராட்டத்தில் ஈடுபடக்கூடாது என்றும் முறையான அனுமதியோடு தங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கலாம் என தெரிவித்ததை அடுத்து அவர்கள் கலைந்து சென்றனர். மேலும் இந்த பள்ளி வளாகத்திற்குள் மருத்துவமனை கட்டுவதற்கான நடவடிக்கை மேற்கொண்டால் ஊர் மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.